உப போலீஸ் இன்ஸ்பெக்டர் அஜித் ஜெயசிங்க இறுதி தருவாயில் உயிர் தப்பிய இவர் தற்போது ஆஸ்திரேலியாவில் வசித்து வருகின்றார். சபுகஸ்கந்த போலீஸ் நிலையத்தின் அப்போதைய குற்ற விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி ரோஹித பிரியதர்ஷன காணாமற் போனதை அடுத்து அவரை தேடி செல்வதில் உப போலீஸ் இன்ஸ்பெக்டர் அஜித் ஜெயசிங்க முன்னிலை வகித்தார். பேலியகொட போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவில் கடமையாற்றிய அவர் விடுமுறை பெற்று காணாமற் போன தமது நண்பரை தேடுவதற்காக முழு நேரத்தையும் அர்ப்பணிப்பு செய்தார். இவர் பிரியதர்ஷனவை கொலை செய்திருந்தாலும் அவரை தேடி கொலை செய்யப் போவதாக 1990ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி பேலியகொட போலீஸ் நிலையத்தினுள் அஜித் ஜெயசிங்க உரத்து கூறினார். மரணம் அஜித் ஜெயசிங்கவை பின்தொடர்வதற்கு இந்த கூற்று காரணமாக அமைந்தது. 1990ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி மற்றொருவருடன் போலீஸ் வைத்தியசாலையில் இருந்து அஜித் ஜெயசிங்க பேஸ்லைன் வீதியூடாக சென்று கொண்டிருந்த போது அப்போதைய உதவி போலீஸ் அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸ் அவரை கடத்துவதற்கு முயற்சித்திருந்தார். அஜித் ஜெயசிங்க பயணித்துக் கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளை நிறுத்துமாறு உதவி போலீஸ் அத்தியட்சகரை சமிக்ஞை வழங்கியிருந்தார். மோட்டார் சைக்கிளில் இருந்து இறங்கி டக்ளஸ் பீரிஸுக்கு அருகே சென்ற உடனேயே அவர் தனது கைத்துப்பாக்கியை தமது கழுத்தில் வைத்ததாக அஜித் ஜெயசிங்க ஆணைக்குழு முன்னிலையில் கூறினார். பின்னர் அஜித்தின் இடுப்பிலிருந்த துப்பாக்கியை பறித்தெடுத்த டக்ளஸ் பீரிஸின் போலீஸ் குழு அவரை தூக்கி வதை முகாமின் வேனுக்குள் போட்டனர். வேனுக்குள் அஜித் தமது காற்சட்டை பைக்குள் இருந்த கைக்குண்டொன்றை வெளியே எடுத்து அதன் பின்னை அகற்றிய போது வேனில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் அதிலிருந்து வெளியே பாய்ந்ததுடன் அஜித்தை நோக்கி வந்த டக்ளஸ் பீரிஸ் கைக்குண்டை தம்மிடம் ஒப்படைக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். அஜித் வேனிலிருந்து இறங்கிய போது டக்ளஸ் பீரிஸ் அவரிடமிருந்து தூரத்திற்கு சென்றதாகவும் இதன்போது அதிகளவானவர்கள் ஒன்று கூடியதாகவும் ஆணைக்குழு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த இடத்திற்கு வருகை தந்திருந்த இராணுவத்தினரை கண்ட அஜித் அவர்களிடம் தமது உத்தியோகபூர்வ அடையாள அட்டையை காண்பித்து தம்மை கலனி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரிடம் ஒப்படைக்குமாறு கூறியுள்ளார். அஜித்தின் கையில் இருந்த குண்டை பாழடைந்த இடமொன்றில் வெடிக்க செய்த ராணுவ அதிகாரிகள் அவரை பின்னர் பேலியகொட போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். பேலியகொட போலீஸ் நிலையத்தில் தாம் அடைக்கலம் கோரிய சிரேஷ்ட அதிகாரியான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் நளின் தெல்கொடவும் தம்மை துப்பாக்கியால் தாக்கியதாக அஜித் ஜெயசிங்க ஆணைக்குழு முன்னிலையில் வழங்கிய சாட்சியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணியுடன் தொடர்புகளை பேணினார் என்று குற்றம் சுமத்தப்பட்ட அஜித் 1990ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து 1992ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 7ஆம் தேதி வரை தலவத்த தடுப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டார். அஜித்தின் நண்பர் ஒருவர் தலையீடு செய்து பல்வேறு நிபந்தனைகளுக்கு இணக்கம் தெரிவித்து அங்கிருந்து அவரை காப்பாற்றியிருந்தார். இந்த நிபந்தனைகளுக்கு அமைய அஜித் ஜெயசிங்கவை இங்கிலாந்துக்கு அனுப்பி வைக்க அவரை காப்பாற்றிய நண்பர் நடவடிக்கை எடுத்தார். அஜித் ஜெயசிங்க இன்னமும் வெளிநாட்டிலேயே வாழ்ந்து வருகின்றார்.
මගේ මිත්‍ර ජීවිතයේ අවසාන පුත්ත තමයි ඔය ගෝවල මම පුද්ගලිකව දන්නවා.
கோணவள சுனிலின் சகோதரர் கொலை செய்யப்பட்டமையே எனது நண்பன் ரோஹிதவின் உயிர் பறிக்கப்படுவதற்கான இறுதி காரணமாகும்.
ඒක මට කතා කරලා කිව්වා. ගෝනවල ටීඩර් කරලා සුමානයක් ඇතුළත තමයි දවස් 10ක් ඇතුළත රෝහිතව මැරුණේ.
நான் அதனை தனிப்பட்ட ரீதியில் அறிவேன், அவர் என்னிடம் கூறினார்.
රෝහිත මට කතා කරලා කිව්වා.
கோணவள டியூடரை கொலை செய்து 10 நாட்களுக்குள் ரோஹித கொலை செய்யப்பட்டார்.
ටීඩර් මැරුණා.
ரோஹித என்னை அவசரமாக தொடர்பு கொண்டு கூறினார். விசாரணைகளின் போது டியூடர் உயிரிழந்ததாக தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்க டியூடரை விடுதலை செய்யுமாறு பணித்ததாக SSP Delgoda தம்மிடம் தெரிவித்ததாகவும் அவர் கூறினார். அவரை விடுதலை செய்யுங்கள் என்ற போது நானும் சரி என்று கூறினேன் என்றார். நான் அப்போது ஏன் கழுதையே, தற்போது அனுப்பி வைப்பதற்கு ஒருவன் இருக்கின்றானா என்றேன். அப்போது அவர் குழப்பமடைந்திருந்தார். இல்லை என்றார். SSPயை தொடர்பு கொண்டு சார், விசாரணையின் போது இவர் உயிரிழந்ததாக கூறுமாறு தெரிவித்தேன்.
මට කතා කරලා කිව්වා රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා කිව්වා මේක නිදහස් කරන්න කියලා මෙයාව යවන්න කියලා.
காரணம், நான் அந்த சந்தர்ப்பத்திலேயே பிரச்சனையை உணர்ந்து கொண்டேன்.
මම හා කිව්වා. මම කළුවේ කියන්නේ ගුරු දැන් රනිල් ඉන්නවද?
ரணில் விக்ரமசிங்கவின் பக்கத்தில் எடுத்துக் கொள்ளுங்கள்.
මෙයා කතා කරලා නැහැ සර් මම කිව්වා දැන්ම කියපන් SSP ට මැරුණා.
நீங்கள் ரணில் விக்ரமசிங்க என்றால் நீங்கள் SSPக்கு உத்தரவிடுகின்றீர்கள். இந்த டியூடர் எனக்கு நெருக்கமானவர், அவரை விடுதலை செய்யுமாறு கூறுகின்றார்.
මම මුලින්ම දැක්ක ප්‍රශ්නේ මොකද රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා පැත්තෙන් ගන්නකො මහත්තයා.
SSP சரி என்கிறார். பின்னர் அரை மணித்தியாலத்தில் தொடர்பு கொண்ட போது அவர் இறந்துள்ளார்.
ඔබතුමා රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා නම් ඔබතුමා නියෝග SSP ට මෙන්න මගේ හිතවතා කියලා යවන්න.
இதுவே ரோஹித மரணிப்பதற்கான முக்கிய காரணமாகும்.
SSP කියනවා හා. පස්සේ කතා කරලා කියනවා මෙයා මැරිලා කියලා.
நான் பட்டலந்த ஆணைக்குழுவில் சாட்சியம் அளித்த போது தனிப்பட்ட ரீதியில் காமினி ஹெட்டியாராச்சி கொலை செய்யப்பட்ட வீட்டை காண்பித்தேன்.
ඒක තමයි රෝහිත ප්‍රියදර්ශන මැරෙන්න ආසන්න හේතුව. මම පුද්ගලිකව මේ කවුරුත් කියන ඒවා නෙමෙයි. බටලන්ද ගිහිල්ලා කෙලින්ම ඔය ගාමිණී හෙට්ටිආරච්චි කියලා.
உண்மையில் நான் அறிந்திருக்கவில்லை. அந்த வீட்டிலிருந்து வெளியே வரும்போது அடுத்ததாக ரணில் விக்ரமசிங்கவின் விடுதி இருந்தது.
මම ඇත්තටම දැනන් හිටියේ නෑ ඒ වෙලේ ඒකට මම එළියට එනකොට ඊළඟට මහත්තයා පස්සේ
இடைவெளி 100 மீட்டர் கூட இருக்காது. ஆகவே எவரேனும் அவருக்கு தெரியாமல் இந்த வீடு நடத்தி செல்லப்பட்டதாக கூறுவார்களாயின் அது வெறும் கற்பனை மாத்திரமே.
පවත්වා ගන්න පුළුවන් කියලා දැනුමක් නැතුව ඒ කෙනෙක් හිතලු.
பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் முன்னெடுக்கப்படுகின்ற எந்த ஒரு சட்ட நடவடிக்கைக்கும் தமது ஒத்துழைப்பை வழங்க தயார் என முன்னாள் உப போலீஸ் இன்ஸ்பெக்டர் அஜித் ஜெயசிங்க கூறினார். பட்டலந்த வதை முகாமிற்குள் இடம்பெற்ற படுகொலைகள் உள்ளிட்ட குற்றங்கள் தொடர்பில் அறிந்த வாழும் சாட்சியாளர்கள் ஏராளமாக உள்ளனர். சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுமாயின் இந்த சாட்சியங்களை பயன்படுத்துவது கடினமானதாக இருக்காது. இந்த குற்றங்கள் தொடர்பில் நீதி நிலைநாட்டப்படுவதை காண வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் மக்கள் இருக்கின்றார்கள் அல்லவா?